வீட்டை காலி பண்றான்னா
நேரா போனா வெடி மருந்து வாங்கிட்டு வீட்டை காலி பண்ணிட்டான்.
பாத்துக்கு என்ன ஆகுது?
10,000 10,000.
நான் உங்ககிட்ட வாங்குது எவ்வளோ? கொடுத்துட்டே சரியா போச்சு.
ஏய், கொடுத்தது வெட்டி தானே?
என்னது?
கொடுத்தது வெட்டி தானே?
ஏங்க என்ன தெரியாது பேசி கிடக்கு சும்மா நீ. ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10.
பண்ணாடா நேற்று உட்காந்து கிடப்பா மூஞ்ச தேதிடுறான் பாரு. அவங்க அம்மா கேய் சூத்தாட்டம். நோ அவன் பாருனா நோ எது வச்சுக்கிறான் பாருண்ணா.
ஏ யாரவன்? செல்லு லைட் இல்லடா, போக்கஸ் லைட்ரா. செல்லு லைட் எது போக்கஸ் லைட் எது லைட் ஆபரேட்டரா அவரு. ஏய் யாரா ஆப்பர்றா? பாண்டி செல்லுக்குது எங்க அக்கா இருக்கிற.
ஏன் கை வைக்கிற?
ஏய் நீ வைக்கிறியாப்பா?
ஏண்டா?
ஆ
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
ஐயா ஐயா என்ன கழுத்து போட்டு கட்ட அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
யாரு?
அடிக்காதியா ஓவுது.
ஓண்டா ஓண்டா.
அச்சி நடக்கிறாண்டியம்மா.
ஏய், யார் போடுதா சொல்ற?
பார்த்தா சரியான பூனை காசு இல்லையா நீ? பார் ஒரு நேரமான மாட்டா பட்டு அடிச்சிருவேன் நானு.
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
ஆ அப்படி கால ஏன் அடிக்கிற?
ஏன் நேரமத்து வர? நேரமத்து வந்து அடிப்பண்டா.
என்ன நேரம் மொத்தம் வந்து அடிப்பா?
ஏய், யாரு?
This is கோமா பொறி உருண்டை அடிக்கிறேன். புடியாட்டா புரோக்கருக்கு வந்த பையன்.
லூசாகிச்சு ஆயிட்டாரு என்ன?
யார் லூசு?
நீ என்ன அடிக்கிற வச்சுக்காத.
என்ன?
நான் நீ அடிக்கிட்டு எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க.
ஆமாண்டா.
ஏன் நீ அடிச்சு நான் செத்துட்டுனா எங்க அம்மா புள்ள குடிப்பியா நீ?
ஏய் யாரம்மா? டேய் ஏய் அட வரமுறை தெரியாதுண்ணா.
நான் பாடுறா.
அச்சி செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளியா வருவேன்னு சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியாவா?
அப்படியா சொல்லணும்?
ஏன்டா உங்க அம்மா பேர் கெடுக்கிற?
ஓ my God.
டேய், வைக்கிற.
நீ ஏன்டா ஒரு வாயில வைக்கிற? வரலங்க.
டேய், இது எந்த இடம்?
பொதுவான இடம்.
பொதுவான இடமா?
ஏங்க பொதுவான இடங்க.
இதுவா பொதுவான இடம்?
ஆடாங்கோ.
அரசவை.
அரை சப்பை.
இந்த அரசவைக்கு வரவிடம் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
அடக்கம் அவர்கள் உயிக்கும் அடங்காத்துகள் அன்றாயிரம் கேட்கும்.
உங்க அம்மா
ஏய், என்ன பட்டு கேட்டுற?
ஏய் ஒராடே நம்ம பையன்டா மச்சான் ஒரு அச்சிடலாண்டாரா
ஏடா பட்டு கேட்டுற?
ஏக்கடா கிட்டு பட்டுன்னு கைட்டுனா
வயிறு கட்டம்.
நம்ம பையன்டா அவன் சொல்லிக்கிறேங்க.
யாரு? பையன்.
நான் நேரம் தெரியல சாமான் இருக்கட்டுமா? சும்மா அடிக்கிறாள் வச்சுக்கூடாது.
எல்லாம் சாமான பார்க்கலாம்.
ஏய் முகூர்த்த நாளா பார்த்து எடுத்துக்கலாம். கம்மிடுறா.
என்ன குளிர்ல கை காலெல்லாம் வேலைக்கு போய்
அவுத்துட்டு பத்தி சாமான்லாம் எடுக்காத.
டேய், உனக்கு என்ன நேரம்?
உடுங்கடா உடுங்கடா. நிறையா
உனக்கு என்னடா நேரம்?
நல்லதுக்கே காலம் இல்லை ஐயா. நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்லைங்க.
ஏன் எதுக்கு?
என்னங்க குடும்ப செலவுக்கு ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
ஏ
வாங்கின கடனை திருப்பி கொடுத்துட்டேன். இன்னும் துட்டு காட்டுங்கிறான் கம்மியாட்டியா?
அப்படியா? கொடுத்துட்டு இல்ல கொடுத்த ஏன் கேக்குறான்?
ஆமாங்க திருப்பி கேக்குறானே ஐயா.
ஏன்டா கேக்குறான்?
குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் போய் கேட்டேங்க. அவன் கம்மி வட்டி தான் சொன்னான்.
என்ன எவ்வளவு வட்டி?
ஓ 1000 ரூபாய்க்கு 100 ரூபாய்.
அட, இதுவாடா கம்மி வட்டி?
ஆமா இருக்கிறதுல கம்மி வட்டியா தான்.
அப்படியா?
1000 ரூபாய்க்கு 100 ரூபாய் 10,000 ரூபாய்க்கு எவ்வளவு ஆகுது?
சரி, அர்ஜென்ட்டுக்கு வாங்கிட்டேன். 10,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் ஆகுது.
10,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய். அதுவும் வார வட்டி ஐயா. அவன் பணத்தை கொடுக்கும் போதே சொல்லி கொடுத்துட்டான்.
என்ன
அசல கூட நீ அப்புறமா கூட வட்டியை கரெக்டா கொடுத்துட்றா அப்படின்னா.
மாசம் மாசம்?
ஆமாங்க வார வாரம்.
வார வாரமா? அடே.
10 வாரம் 10,000 ரூபாய் கொடுத்துட்டாயா?
கொடுத்துட்டியா?
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய்னா 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
10,000.
10,000 ரூபாய் கொடுத்துட்டு இன்னும் துட்டு கத்துக்கிறான் கம்யூனிட்டியா.
ஏண்டா நீ கொடுத்தது வட்டி.
என்னதே?
நீ கொடுத்தது வட்டிடா. வார வாரம் கொடுத்தது வட்டி.
சரி, ஏ என்ன தெரியாது பேசுறீங்க?
அமௌண்ட் எங்க? 10,000.
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய்னா 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
என்னடா 10,000 10,000.
நான் உங்ககிட்ட வாங்குனது எவ்வளோ? கொடுத்துட்டே சரியா போச்சு.
ஏய், கொடுத்தது வட்டி தானடா?
என்னதே?
கொடுத்தது வட்டி தானே?
ஏங்க என்ன தெரியாது பேசிக்கிறாங்க சும்மா நீ? ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய்னா 10 வாரம் 10,000 ரூபாய் சரியா போச்சு. உன்னை ஏன் கேப்பா?
நீ கொடுத்தது ஏண்டா 10,000க்கு 10,000 வட்டி.
இதே 10,000க்கு 10,000 வட்டியா?
ஆமாடா, 10 வாரம்.
என்ன பேசிக்கிறா?
டேய், 10 வாரத்துக்குடா 10,000.
10 வாரத்துக்கு ஏங்க அவன் கொடுத்தது 10,000 தானுங்க.
ஆமாண்டா.
வாரத்துக்கு 1000 ரூபாய்னா 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
என்னடா என்னைய போட்டு கோயப்படுறாவா?
என்ன யாரு கோயப்படுறா?
டேய், அசல் எங்கடா?
என்ன என்னது அசல்தா 10,000 கொடுத்துட்டேன்,
அசல் எங்க? வட்டி
வார வாரம் கொடுத்தேன். என்ன
சரியான வாய பாயிண்டா நீ.
சரியான ஆளியா நீ? இப்ப கூட ஒண்ணு கேட்டு போல, நீ ஒரு 10,000 ரூபாய் கொடு, நான் வாரம் வாரம் கொடுத்துட்றேன்.
ஆமா, உனக்கு நான் 10,000 தரேன், வார வாரம் நீ கொடுத்து கைச்சிருவேன்.
அப்ப நீ என்ன
ஏன்டா காலத்தமிழ் ஒண்ணு கட்டுக்கதை சொல்றான்?
கணக்குல நான் பிடி
ஆமா, கூலி. டேய்,
என்னடா அவன் தான் கூட்டு மாரி இந்த நாடகம் மாட்டான்.
அவன் தான் கூட்டு மாதிரி இருந்துச்சா?
பின்ன பின்ன மூணு
ரெண்டு பேரும் குரல் ஒரே குரலா?
வரல மாத்தி பேசுறா என்னடா?
நாடே ஆகாது உனக்குலாம்.
ரொத்த கூட்டு.
பின்ன ரசத்துல போடு.
டேய், உனக்கு என்ன நேரம் சொல்லு சொல்லு.
Sit down please, come on. மனுஷனை கோவப்படக்கூடாடா.
டேய், என்னடா என்னடா பண்றீங்க?
பீரோல துணி மாட்டிக்கிது.
ஏய், இல்லடா, சைடுல ஆக்கன்றாது.
சைடு லாக்கரா, சைடு லாக், சைடு லாக் இல்லடா, ஸ்க்ரூல மாட்டிக்கிதுடா.
லாக்கரும் பீரோவும். ஆமா, உட்காருங்க, கோவப்படுற
ஸ்க்ரூ லூஸ் பண்ணுது. எழுந்து எழுந்து உட்காரது ஆய் ஒரு உட்காரு.
சொல்லு.
சாமி, என்ன வீட்டு விட்டு தெத்திட்டாங்க ஐயா.
ஏண்டா?
பண்ற அமங்கலம் தேங்கன்னு தெரிஞ்சுட்டாங்களா?
வேலை வெட்டிக்கு எதுவும் போறது கிடையாது.
பின்ன வேலை வெட்டி போனா கோவப்பட மாட்டாங்களாடா?
வீட்டுல உட்காந்து சோறு துண்ணுங்கிறதேன். அவன் பார்த்தாங்க, வீட்டு விட்டு தெத்திட்டாங்க.
சரி,
எங்க அப்பா அம்மா தெத்தி விட்டாங்க. புறம்போக ஏன்னா அஞ்சுன்னு போடான்னு தனி தெளிச்சு விட்டாங்க.
கண் தெரிச்சு விட்டாங்க.
நானும் பஸ் ஏறுறாருன்னா பஸ் ஸ்டாண்டா உக்காந்துருந்தேன். அந்த நேரத்துக்கு என் கூட படிச்ச பையன் அவன் பெரிய நல்லா வெளிநாட்டுல இருக்கிறான் பழுகுது.
வேலை செய்யறாம
அவன் சொந்த ஊருக்கு வந்து பழுகுது. அதனால என்ன பண்ண, அவன் வீடு 2 அடுக்கு மாடி பழுகுது.
ரெண்டு அடுக்கு மாடி
2 அடுக்கு மாடி. கீழே வந்து அவங்க அப்பா அவங்க அம்மா இருக்கிறாங்க. மேல ஒரு வீடு காலியாகுது.
காலியாகுது.
சரி, பாசம் இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை. நம்ம கூட இப்ப படிச்சு வந்தானே,
அனதேகரனை வீட்டு விட்டு வந்துட்டானே.
ஏன்டா பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துக்கிற, நீ என் வீட்டுக்கு வாடகைக்கு வந்துடுற அப்படின்ட்டாங்க.
வாடகை வந்துடுறா அப்படின்னு அவன் சொன்னான்.
அவன் சொன்னாங்க.
அவன் நல்ல மனசுக்கு சொன்னான்.
ஆமா, நான் சொல்லிட்டானாரா, என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ மாசம் மாசம் வாடகை கொடுத்துரு.
உந்து மாசம் மாசம் தானா?
அது இல்லடா, வாடகை சொல்றேன், மாசம் மாசம்.
வீட்டு வாடகை, வீட்டு வாடகை.
வீட்டு வாடகை, வீட்டு வாடகைடா.
ஆமாங்க,
உக்காரு.
எங்கன்னா கஷ்டப்பட்டாலும் வாடகை கொடுத்துரு, நீ வாடகை கொடுக்கல வீட்டை காலி பண்ணிடுறான்ட்டாங்க.
ம்,
நான் என்ன பண்ணேன், நேராக வீட்டுக்கு போயிட்டுங்க. வீட்டுக்கு போய் நல்லா குடும்பம்லாம் நல்லபடியா போயுதுங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி.
இது வரைக்கும் 12 மாசம் ஆகுது, இன்னும் ஒரு மாசம் வாடகை கூட கொடுக்கல.
ஏண்டா
நான் வாடகை கொடுக்கலங்க.
ஏன் கொடுக்கல?
ஏய், என்னதான் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் வாடகை எடுத்து கரெக்டா கொடுத்துடணும்டா.
ஆமாங்க.
இப்படி கொடுக்கல கோவப்பட மாட்டாங்களா?
அவன் என்ன சொன்னான், வாடகை கொடுன்னு சொன்னான்.
வாடகை கொடுக்கலன்னா வீட்டை காலி பண்றான்னா
நேராக போனா வெடி மருந்து வாங்கினா வீட்டை காலி பண்ணிட்டான்.
அதான் வேற என்ன பண்றது?
வீடு காலி பண்ணுதுன்னா வெடி மருந்து வச்சு காலி பண்ணுதா?
ஏ அவன் என்னையா சொன்னான்? ஏங்க வாடகை கூட சொன்னாங்க, உன்னால வாடகை முடியல வீட்டை காலி பண்றான்னா என்னால கொடுக்க முடியல, வீட்டை காலி பண்ணிட்டு வந்துட்டேன். சரியா போச்சு. இது இல்லை என்ன கொடுக்குது?
அடியாடு காலி பண்ணிட்டான்.
அடியோட காலி பண்ணிட்டு வந்துட்டேன். அதனால தான்
அவன் குடும்பத்தை காலி பண்றான்னு சொன்னா இவன் வீட்டையே காலி பண்ணிட்டான்.
வீட்டை காலி பண்ணு, நான் அது வரையும் பரவாயில்ல. என் குடும்பத்தை காலி பண்றேன்னா மொத்த பேரையும் காலி பண்ணிட்டு இருப்பான்.
உண்மைதான், தெரியாதவன் தானே.
சொல்ற கம்யூனிட்டி தெளிவா சொல்லிடணும். வீட்டை விட்டு வெளியே போறான்னா வெளியே போக போறேன். அவன் ஸ்டார்டா வந்தா வீட்டு விட்டு வீட்டை காலி பண்றான்னா வீட்டை காலி பண்ணிட்டு வந்துட்டான்.
நீ சாட்டா காலி பண்ணிட்ட.
அதுதான் வீட்டை காலி பண்ணுமா சொல்லு.
ஏண்டா காலத்தாமதம் வந்தால் இவன் வார வட்டி சொல்றான், அவன் வீட்டு காலி பண்ணது சொல்றான்.
இல்ல நான்
என்னடா
விடு மச்சான்.
சொல்லுங்க, நந்தத்தான் நான் சொன்னுங்க.
வேற எதுல விடுங்க.
விடுங்க.
டேய், இந்த சந்திரவ நாட்டை சந்திரவதனன்.
ஓய் ஏய், மானாவரியா வந்திருந்து அடிச்சுக்கு தானே. கேப் இல்லாத அடிச்சுக்கு தானே. ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டா? அப்படியே நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான். ஆடா போயிச்சா கூட போடுங்க.
டேய் விட்றா, டேய் கேட்க மாட்டான் விட்றா, டேய் விட்றா,
வாத்தா எந்த பேசிக்கிற மாதிரியா? அப்படியே மிச்சில விட்டா ரெண்டு வீட்டு கது வாசக்கலாமா?
அவன் அது ஒரு கதை விட்றா.
ஏய் வாத்தா போடா போட. என்னடா ஒரு அண்ணனு போட்டு அடிக்கிறாங்களா? ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டேன். பாக்கெட்ல கை விட்டுக்கணும் போச்சு கொடுத்துக்கிறேன். ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். வாத்தா சாவச்சு போட்டு.
டேய் விட்றா, அவன் சின்ன பையன்.
ஏய் வாத்தா சும்மாறா. அண்ணனை அடிக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான். என் வேடிக்கை போயிச்சா போனா போடுங்க.
சரி விட்றா, ஏன் கோபப்படுற? டேய் விட்றா, ஏன் கோபப்படுற?
என்ன விட்றா? கோவம் வரும்போது குறுக்கு பேசாதீங்க.
ஏன்டா கோபப்படுற?
வடக்கு வர்றவனையும் அடிப்பேன் நான்.
டேய் சண்டை போட வந்த விடு.
என்ன சண்டை போட வந்த? என்ன வீடு?
அவன் யாரு?
என்ன யாரு?
சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
என்ன சின்ன பையன்? என்ன என்ன தெரியும்?
என்ன கூட பேசுற? டேய்
என்ன கூட கூட பேசுற?
இச்சுடு மிச்சி.
என்ன பிச்சு பிச்சு?
டேய் முறா வாய்.
என்ன முறவாய?
சின்ன பையன் அவன ஒரு சண்டைக்கு போறான்.
கோயில் யானை மாதிரி இருக்கிறான், அவனை போய் சின்ன பையன்ற தூக்கி இடு மேல வச்சு பாரு, இடு போச்சு விடும்.
சரி விடு. டேய் விடுடா. இந்த சந்திரபுரி நாட்டை
ஒருத்தன் அவரு பேச நீ அவர்கிட்ட பேசணும். ஏ தம்பி ரமேஷா, அங்க என்ன பாத்துங்கிறா? யாருகிட்ட ஏய்
டேய் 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 உனக்கு டேய் டேய் பூவே டேய் வாடா.
ஏய் எப்படியா போடா
டேய் டேய் வாடா, உன்னோட பெரியவனா வா.
பாத்ரூம் போல நோண்டி வச்சுக்கிறான், சாவச்சு போட்டு போடுவான்.
டேய் வாடா.
வேற யாருக்கிட்ட பேசு.
டேய் பூவே போடா.
தம்மா துண்டு பையன்
டேய் என்னடா எங்கிருந்து வந்து?
சண்டை போட நின்னுதான் சண்டை போட விடுறான்.
டேய் விட்றா.
தம்மா துண்டு பையன். ஏய் மூஞ்சிலாம் கீஞ்சி போடும்.
டேய் வயசுல பெரிய விடு. விட்றா.
ஏய் கூத்தமுன்னு உக்காடுறேன். தம்மா துண்டு பையன் ஓவரா பேச்சு நிக்கிறான்.
அடிப்பே பாப்பலையா?
என்னது அடிச்சு அச்சா அச்சனா அச்சனா என்னடா பண்ண முடியும்?
அடிப்பே
டேய் உக்காரா, பார்த்தா குடு குடு உக்காரா. அச்சு பாடுறா அச்சு பாடுறா, மாத்தா வந்து வாங்கி பாடுறா. ஆடா கேரி மூஞ்சி பையன் மூஞ்சி வச்சு ஏத்திக்கிறான் பாடுறா. சேடக்குறக்கு சூத்தாட்டம் பார்த்தா லூசு மாரி பேச. உக்காரா.
ஏய் அங்க உங்க
டேய் அட என்னடா டேய் டேய் விட்றா. டேய் போடா போடா, என்ன போடா.
இப்போ கூட உன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு போறோம் நான்.
நான் யாரு?
ஆமா,
இந்நாட்டு மன்னன். என் முகத்தை பாரு.
மூஞ்ச சூத்த பாத்துங்கிறேன், மூஞ்சானே பாத்துக்கிறேன்.
என்ன பாருடா இந்த சந்திரபுரி நாட்டை.
சரி விடு, உன்னை பாத்துக்கிறேன்.
ஆளு கனமாகரன் பேசிக்கிறேடா ராஜா.
போங்கடா.
ஒருத்த அச்சு பாத்ரூம் பள்ளத்துல சொறி விடுயா. ஏய் நான் மூஞ்சில பூரா விட்டுருவேன். அடிக்கிற அடி அச்சாடி விட்டுற மாத்தா முக்கியமுக்கு பாக்குறியா? பாக்குறியாடா?
டேய் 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 டேய்,
வாடா வாடா
அண்ணா என்னடா கையில உதிர்த்து?
அட பாவி, டேய்.
ஐயோ சுகர் மாத்திரை போடல சார். No tablet, only syrup.
விட்றா. இந்த சந்திரநாட்டை சந்திரவதனன்
ஆமாங்க.
ஏய்
சந்திரவதனன் என்ற பெயர் சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு
ஆமாங்க. எந்த வித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
இதை கேட்ட மகிழ்ச்சி இருந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு பெண் குழந்தை ஈன்றெடுத்தேன், சவுந்தரவள்ளி.
ஏய் அடடா, ஒப்பற்ற மகள் சவுந்தரவள்ளி.
குழந்தை பிறந்த உடனே என்னுடைய மனைவி இறந்து விட்டாள்.
செத்துட்டாங்களா?
உண்மைதான்டா.
நல்லவங்க போய் சேர்ந்துட்டாங்க.
அப்படின்னா
நீ போலன்றீங்க.
என்னுடைய மனைவி பெயர் என்ன தெரியுமா?
என்னங்க?
சந்திரவதனி. இறந்து விட்டால் இந்த குழந்தையை வளர்க்க வேண்டும் என்று இரண்டாம் தரமாக ஒரு பெண்ணை மணந்தேன், கற்பகவள்ளி.
இரண்டாம் தரமாக திருமணம் செய்தீங்க. கற்பகவள்ளி.
டேய், திருமணம் முடிந்த உடனே இந்த குழந்தை வளர்க்க வேண்டும் என்று அவளையே குழந்தை பிறக்க வேண்டாம்.
அடே, அவங்களுக்கும் குழந்தை பிறக்கலையா?
இல்லடா, என்ன செய்யறது?
என்ன பாவமோ.
வேணாண்டாவா, இந்த ஒரு குழந்தை போதும் போதும், வேணாம்.
சவுந்தரவல்லியே போதும், நமக்கு இன்னொரு குழந்தை வேணாம், இந்த குழந்தைய கண்ணு கருத்தமா வளர்க்குறேன்னு அம்மா சொல்லிட்டாங்க.
ஆமாண்டா.
ஏன் குழந்தை இல்லைன்னா நான் குத்துற பிள்ளை குழந்தை நீ உங்க வீட்டு அம்மாக்கா?
யாருக்கு? யார்? நான் யார்?
நானே உங்களுக்கு குழந்தையா இருப்பேன்ல.
அதுதான் சொல்ல வந்தேன் நானும்.
அப்படி சொல்றான்னா குழந்தை கொடுத்துருப்பியா?
ஏங்க, இவன் குழந்தை வருவான், எந்த பேசிக்கிறான் மாதிரி குழந்தை.
தீனி போட்டு முன்னுக்கு வர முடியாது தானே.
அறிவட்ட செய்தியை
நம்ம பொண்டாட்டி
ஏய்
நம்ம பொண்டாட்டியா புறப்படு.
மகாராணி அம்மா சாமி
ஓ
உலகத்திற்கிறது எனது ஆன்மீகத்தில் நம்பிக்கை அடக்கம் பெண்டிற்கு அழகு என்பது ஒருமை மகளிர் போல பெருமை தன்னைத்தானே கொண்ட ஒழுங்கி நோன்பு என்ற திருக்குறளேற்பே பெண்ணை பொம்மை நிலைத்து வாழ்வழி பெண்ணாவல் என்று என் நாட்டு மண்ணுக்கு மனைவியாக கற்பகவல் என்ற பேரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
காஞ்சி கொடுனே, அனுமானம் போட்டேன், போய்க்கு போட்டேன், அவ்வளவு பயங்கரமா வந்து
அறிவு இருக்கிறவனுக்கே புத்தி இருக்கிறவனுக்கே அறிவடிக்கிறவா? ஆமாண்டா.
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா. ஐயோ இப்படி நடக்க நான் நினைக்கலையே.
என்னடா ஆச்சு?
மகாராஜா நம்ம தலைமையில தலை தூக்கி போட்டாராமா.
ஐயோ, என்னடா ஆச்சு?
போச்சே போச்சே. ஐயோ ஏம்மா
கேளுமா கதையே. ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிச்சுக்கிறா, பின்னாடி அடிச்சுக்கிறா.
அங்கங்க அடிச்சுக்கிறாட்டா துக்கு கிளம்புதுமா.
நீ யார் ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா.
என் துறைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சடா.
ஆமா, மத்தவங்களும் 6 பேர் இருக்கிறாங்க.
அப்படியே
நல்லா தம்மா வேன் வந்து இறங்குனாரு. இறங்கணும் கொண்டே பையன் கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
உள்ள இடம் இல்லை சொன்னாங்க. தின்னு மேலேயே உக்காந்துக்கணாமா பாய் மச்சேன். சாம்பார் ரசமே ஊத்திக்கல, கறி குழம்பா ஊத்தி சாப்பிட்டாரு.
வயிற்று வஞ்சனை பண்ண மாட்டாரு அவரு.
அந்த குண்டானோட அங்க வச்சாங்க, ஈரல தேடி தேடி சாப்பிட்டாராமா.
ஐயோ ஐயோ, சொல்லாதடா பிள்ளை.
இதுக்குதான் அப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா சொல்லிட்டாருடா.
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
எப்படியா பையன்
ஆ பண்றா டேய், ஆ பண்றா. அட உங்க அம்மா குடு குடு.
மொத்தம் என்ன வேகமா அடிக்கிறான்டா டே.
ஏய் யாரவன் பாம்பு கடை கொசு வந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தாங்க மாட்டா எழுந்து போறேன்டா. அடிப்பேன், இன்னும் அரை மணி நேரத்தை தூக்கிடுவேன். எங்க தூக்கி அடிப்பேனே தெரியாது உன்னை.
யார் யாருக்கோ சாவுதுடா தேவடியா பையன் செத்து போடுறான்.
டேய்
ஏன் தபரு நான் தடிக்கிறான் அடிக்கிறான்.
டேய், என்னாச்சு உனக்கு?
நாகாத்தா மேல ஏத்துக்கடா.
நாகாத்தா மேல வந்தாளா?
நாகாத்தா மேல என்ன எல்லாரையும் கொத்தலாம். மகுடி வாசிக்கிற பின்னாலே என்ன கொத்துவா?
நான் உனக்குண்ணா.
நான் அப்பப்பா எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
டேய் எத அப்படி சொல்லு.
ஏங்க மகுடி சொன்னுங்க, என்ன அப்படி சொல்லு?
நாகாத்தா வந்தாளா? எங்க போயிட்டா?
அவ சைலண்டா புத்து தேடி போனாங்க. இந்த கருமுஞ்சு போய் புகச்சாம்பாரு நண்டு வேலை போடுறான்.
எல்லாம் இங்கதானா?
ரெண்டு வேலை ஆமா எல்லாம் கிட்டாங்குதே.
இருக்குடா, இருக்கா.
அத்தா
சொல்லு கண்ணு.
ஏய், யாரு யாரு சொல்லு கண்ணு?
ஏமா நீ அத்தான் கூப்பிட்ட. என் மொண்டாட்டி குரல் மாதிரியே இருக்குது. என் மொண்டாட்டி குரலும் உங்க குரலும் ஒரே மாதிரி இருக்குது. என் மொண்டாட்டி கூட இவ்வளவு போயிருந்தா ஐயா. என்ன என் மொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க. ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
முன்னாடியாதான் ஏன்டா எம்மன்னு சொல்ல?
என் மொண்டாட்டி தான். என்ன
பேராசிரா உனக்கு.
யாருக்கா?
அவ யாரு? நாட்டு மகாராணி என் முன்னாடி மாதிரி இருக்குன்னு சொல்ற.
ஏங்க பேச்சுக்கு தானே சொன்னாங்க பாருமா.
எங்க கோபப்படுறீங்க? விடுங்க. இவட நான் மக போல தாங்க நினைச்சிருக்கிறேன்.
நீ நினைக்கிறியா?
ஆமாங்க.
சரி.
ஏமா நான் உன் பிள்ளையா?
ஆமாடா ராஜா.
நீ எனக்கு அம்மாவா? பால் கொடுக்குறியா?
பத்தியா பத்தியாடி,
அவர் சொல்றது தப்பே இல்லடா.
தப்பே கிடையாதுன்னு விட்டுரு. என்ன பால் வாங்கி காசு, பால் வாங்கி காசு ஆத்தி கொடுக்குறியாண்டம்மா?
தெளிவா சொல்லுடா. ஆமாண்டா.
எல்லாம் நீ கொடுக்கற தள்ளு.
விடுங்க விடுங்க, கோபப்படாதீங்க.
என்ன விடுங்க, என்ன விடுங்க? ஆவனா விடுங்க வா.
சொல்லு மம்மி.
யார் மம்மி?
மம்மி மாரி இருக்கிற மம்மி. சொல்லு மம்மி.
வாங்கடாங்க.
ஏய்,
அண்ணா அண்ணா அண்ணா, அந்த பாட்டு கேளுங்களேன். பேசுற ரொம்ப பல்லு வச்சு பாட்டு பாடும் பாரு, அதே மாதிரி இல்ல.
ஆமா ஏமா பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவன மாதிரி தான் பாடுது. அந்த பாட்டு கேட்கல நீ?
எப்படிப்பா? இல்லையே.
மிருந்தாஜ மிருந்தாஜடி இத்திரு தத்திர பொத்திருதா மர தோப்புக்குள்ள குயில குயில தேடி வந்து தேடி சொன்ன மகிழ.
கைரா கைரா. ஏய் மூஞ்ச பாடுறா டேய் போட்டா. டேய் அட என்னடா? டேய் என்னன்னு கேட்டாவடா?
டேய் மாமா யாரவன் நீ வாண்டு பாடி நீ வாண்டு ஆடுகிற உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
போய் கேளுடா போய்.
ஆமா. Please come.
ஆமாண்டா பூவே,
நல்லா இருந்தா உனக்கு எல்லாமே சூப்பர் தான்.
சூப்பரா இருந்துச்சு பாரு.
டேய் போடா அவன. அட என்னடா?
டேய் சோயா, அடங்கோயா, என்ன சோயா கேடுங்கிற?
ஏண்டா இதெல்லாம் ஒரு சீனா பாடல்.
என்னடா பாட்டு பாடுகிற? ஏ சீனா பாட்டுலாம் தெரியுமா?
அது சீனாவா? China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் வித்திந்தியா?
I am a பெரிய சயின்டிஸ்ட்.
சயின்டிஸ்டா?
ஒரு விஞ்ஞானி.
என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடித்து நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சேன்.
ஏரோப்ளேன் இல்லடா, ஏரோப்ளேன்டா.
அதை கண்டுபிடிச்சிச்சா?
யாரு?
ஓ நான்.
அவு நீயே.
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சேன்.
ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது இல்லடா, இன்னொன்னு ராக்கெட்.
ராக்கெட். ராக்கெட்.
அதை கண்டுபிடிச்சிச்சார்.
யாரு?
ஓ நானு.
அவு நீயே.
ஓ இந்த கேமராவை கண்டுபிடிச்சிச்சார்.
யாரு?
ஓ நானு.
கேமராக்காரர் எழுந்தாருன்னா கும்பிடுவாரு. அவு
ஏ அவர் வீடியோ பிடிக்கிறது மட்டும்தான் அவரு வேலை. இது கண்டுபிடிப்பு என்னோடது.
ஓ, கண்டுபிடிப்பு உண்டு, பிடிக்கிறது அவருது.
யா லைட்டை கண்டுபிடிச்சிச்சார்.
யாரு?
ஓ நானு.
அண்ணா எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க, பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன். லைட் நீ கண்டுபிடிச்சியா?
That's all.
யாரா நம்புறது?
நிரூபிச்சிட்டான்.
எப்படி?
இப்போ வாயால சொல்லு லைட் ஆஃப் ஆகும்.
ஏய், சுவிட்ச் ஆஃப் பண்ண தானே லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
சொல்லு.
அப்பாவே.
ஐயோ, கை தட்டுப்பா, கை தட்டுப்பா, கை தட்டுங்கடா.
Thank you thank you thank you. இப்போ நான் சொல்லுவேன் லைட் ஆன் ஆகும்.
ஆனா சொல்லு.
ஆன் ஆகும். ஆனாவே.
ஏய், பெரிய விஞ்ஞானி நீ.
அக்கூஸ் அக்கூஸ்.
பலன் ஓடிக்கிறாங்க இப்பதான்.
ஏ அக்கூஸ்டா.
அக்கோஸ்.
ஆ அக்கூஸ். இப்போ கூட டவுட் ஆகுதான். நான் சொல்லு லைட் ஆஃப் ஆகும்.
மறுபடியும் ஆஃப் ஆகும்.
ஆஃப் ஆகும்.
சொல்லு.
அப்பாவே. ஆஃப் பண்ணாடா. நேற்று உட்காந்து கிடப்பா. மூஞ்ச சேதிடுறான் பாரு அவங்க அம்மா கேய் சூத்தாட்டம். ஓ அவன் பாருனானோ எது வச்சுக்கிறான் பாருனா.
ஏய், யாரவன்? செல்லு லைட் இல்லடா, போக்கஸ் லைட்ரா. செல்லு லைட் எது, போக்கஸ் லைட் எது? லைட் ஆபரேட்டரா அவரு. ஏய், அட ஆப்பர்ரா,
மூஞ்சி பாரு.
ஆப்பர்ரா அவனுக்கு.
ஏய் இது
வா சித்தி. சித்தியா எங்க சித்தி மேலே இருக்கிறாங்களா அந்த நாள்.
ஏய், யாரவன்? நீ சொல்லுக்கா.
டேய் வேலைக்கார பசங்க என்னடா?
ஏய் யார் உனக்கு அக்கா?
பாண்டிச்சேரிக்கு எங்க அக்கா இருக்கிற.
மேல கை வைக்கிற
ஏய், நீ வைக்கிறியாப்பா?
ஏண்டா?
ஆ பின்ன நீ வச்சாக்க அவர் தப்பா நினைக்க மாட்டாரு.
நான் வச்ச நீ வைக்க நீ சும்மா விட.
தொட்டால் பீ மலரும்.
தொடாமல் ஆபரேட்டர் அவங்க அம்மா இருந்தால்.
டேய் வாங்கடாங்க.
என்னம்மா?
இத பாரு, உங்கள் இருவருக்கு பொதுங்க வேலை கிடையாது.
வாவ்.
உங்க ரெண்டு பேர் தான் வேலையா?
ஆமாடா, நானும் என்னுடைய கணவரும் கலந்து பேச போறேன்டா.
ரைட்டு. நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கலே?
ஏதோ கலக்க பாருங்கம்மா.
சரியான ஆளு பணி.
என்னம்மா எங்களுக்கு ஒரு 500 கொடுக்கல போதுமா?
அவருக்கு எனக்கு 1000 இருக்கும். ஏன் வாங்கிட்டு போதாதா? போதும் போங்கப்பா.
ஏய், யாரும் கூட.
ஆயம்.
ஏய் சவுடா போடா. ஒரு வேற தனி வெத்தல் பாக்கு வச்சு சொல்லுவாங்க, போடான்னு தான் சொல்றாங்களே. Bloody not side stupid, I say you get out.
ஏய் எப்படிடா எப்படிடா போடா.
அப்புறம் அப்புறம் ஏய் போடா போடா. நீ போறானாக்கா என்ன போறானுங்கிறான். போயிச்ச போடா போடுங்க. எங்க வச்சுக்கிறான் பாரியா?
உட்காரப்பா, நல்லா படுத்துக்கோ படுத்துக்கோ.
பத்துவா நீ சொன்ன சரிம்மா. ஒருத்த சத்தியமா காலைல சைக்கிளை மாட்டிக்கின்னு செத்துருடா நீ.
ஏய் டேய், சைக்கிள் மாட்டி செத்துருவாங்களா?
சைக்கிள போகும்போது மாட்டிக்கின்னு செத்துருவோமா? காதுல போக அடிக்கிறான்.
சரியான ஆள் பணி.
படுக்குதான் அந்நேரத்துக்கு அடிப்பான்.
அவனை அனுப்பிட்டு நீ என்ன செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
உன்னை தானே சேர்த்து சொன்னேன். உனக்கு வேலை போப்பா, போ போ.
ஆ சரிம்மா. ஆ ஐயோ, கோவட்டாங்கடா ஜெயப்பட ஹீரோயினி சதா நாலு லைட் கட்ட வந்து கிடையாது. அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருந்தியா, நல்லா ரேஷன் கடைக்கு இட்லி குண்டா மெருகிது பாருங்க.
போடா சொல்லிட்டேன், போடான்னு சொல்லிட்டேன்.
என்னவா?
எனக்கு கெட்ட கோவம் வருது.
ஏய் போமே.
ஏய் யாரவா வா இங்க, வாடா இங்க.
என்னங்க என்ன சொன்னாங்க?
என்ன சொன்ன இப்ப? ஓ மேவா.
ஓ மேவா.
உனக்கு முன்னாடியா எனக்கு முன்னாடியாவா?
சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
அர்ஜுன் அப்படியே சொல்றல.
ஏங்க செவிட்டு கடை உனக்கு போமா தான் சொன்னேன். என்ன சொன்னாங்க போயிட்டாங்க.
டேய் அவர் சொல்றல, போக வேண்டியதானே.
போறவங்க கூப்பிட்டு பேசுறேன், என்ன பண்ணுவாங்க?
எத்தனை பேச்சு என்ன உனக்கு?
யார் பேசுறாங்க?
போடா.
அடங்கா
ஒரு வேலைக்காரன் கூப்பிட்டா வரணும், போனா போனோம். போடா.
கேக்குறாரு அவரு.
டேய் போடா போடா.
என்னது?
ஏய் முறைக்காத, போடான்னு.
நீ சொன்னாலும் போவேன்.
போ.
போறாங்க. என்ன என்னடா இது?
டேய் போடா. என்னடா
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு.
நீயா?
அம்மாத்த பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா என் கட்டுக்காவாது. எங்க அப்பா என் நாலு தர ஆச்சுக்கிறா பாத்துக்கோ.
ஆவாது. உங்க அப்பனா
ஏகப்பட்ட இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன். சித்தப்பா என்ன ஆக போறான் தெரியல.
ஏய் ஏய்
சித்தப்பா
தோனி மொத்த நக்கறேன்.
ஏய் போடா. ஏய் போடா.
ஏங்க?